பேர்?
நிதர்சன், we Nitharsan.
VA.
ம்.
இன்னைக்கா?
ம், ஆமாங்க.
எவ்வளோ இது?
அது எவ்வளோ அது?
நூற்றம்பது ரூபா அரை கிலோ.
கீழே
முந்நூறு.
என்ன கலர்?
சாக்லேட் வேணுமா?
இது ஐம்பது ரூபா, நூறு ரூபா.
நூ ஐம்பது ரூபாயில எந்த சாக்லேட்டு? ஆ, இதுவே கொடுத்துருங்க.
ஐம்பது, நூறு. இது எது?
வாயில வைக்க விடாதீங்க, வெடிச்சதுன்னா பயந்துப்பா.
ஆமா, நிக்கிறீங்க வெடிச்சதுனால பயந்துட்டா தெரியுமா?
என்ன சொன்ன?
இங்க வந்து தேசிய கலர், தேசிய கலர், தேசிய கலர், ஏய் தேசிய கலர், தேசிய கலர். நான் ஹாப்பி பர்த்டேனா.
அடுக்கிட்டியா? ஏன்டா பால் வாங்கவா?
அம்மா, பக்கத்துல ஒரு பலூன் இருக்குண்ணா.
இது உள்ள போடு.
அம்மா, எனக்கு ஒரு பலூன் தான் சொல்லுமா.
சரி, நீ இப்ப அடுக்கிட்டு வந்தா எடுத்துக்க, ஓடு.
எனக்கு இப்பயே வேணும்.
ஒரு பலூன் கொடுத்துருப்பா.
பலூனை நான் எத்தனை பலூன் எடுத்துருக்கேன்னா எல்லாத்துலயும் ஒன்பது ஒன்பது கணக்கு பண்ணி எடுத்துருக்கேன்.
சரி, ஒரு பலூன் கூட அவட்ட வாங்கிக்க.
எங்க இருந்து எடுத்த? ஏய், அது
கண்ணியா, அதை அடுக்கு கண்ணிகா. அடுக்கு தானே சொன்னாங்க.
இந்த பலூன் தான் நான் பங்குசா எடுத்து வைக்கணும், பக்குசா.
இங்க அப்புறம் ஆயா அடுக்குது. உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னா பாப்பா.
அடுத்து பொண்ணாது கட்டலாம்.
அதை எடுத்து மேல போட்டு.
இல்ல, அழகா இருக்குதா?
ஒரு ஐடியா சித்தி.
என்னடா ஐடியா?
டே இதுல பலூனு அந்த பேப்பரை
ஆ ம் ம்
பேப்பரை இது உள்ள போட்டு இந்த ஊதி கத்தி ஃபேன்ல கத்தி வெடிச்சா அந்த
ம் ஆ
தர்ணீஷே,
வச்சிருக்கேன். இதுல எல்லாம் நான் வச்சிருக்கேன்.
ஏன் வாடா. ஒரு ஒண்ணு எடுத்துக்கூடா.
கலியா இது வச்சிரு.
யார் ஆசினி?
யா வேணும்னே வெடிக்கிறீங்களா?
நான் அது பெருசா ஊத முடியாது.
ஐயோ பாப்பா அழுவுதே, யாரு தூக்குறீங்க? தங்கக்குட்டி
கொண்டு விட்டுட்டு வாடா. நீங்க கத்துறதுலயே பயந்துகிட்டா கொண்டு விட்டுட்டு.
சித்தி, எங்கிட்ட இதே மாதிரி போட்டோ இருக்கு.
ஆ
எங்கிட்ட இதே மாதிரி போட்டோ இருக்கு.
எது மாதிரி? இது மாதிரி போட்டோ இருக்கா உங்க வீட்ல? சூப்பர்.
மா ரொம்ப பெருசா இருக்கு.
ஹரிஷ் என்ன விட்றா?
அண்ணா, நான் ஒரு ஐடியாண்ணா. பலூன்ல இந்த பேப்பரை
கட்டிட்டு இருக்கா, கட்டிட்டு இருக்காங்க. உங்க மூளை எங்களுக்கு ஏற்கனவே வந்துருச்சு. டேய் ஆமான்னு பட்டிட்டேன்.
அண்ணா, எனக்கு போறப்ப ஒரு பலூன் தரியா? யாருது? யாருது? டியூஷன் வரல. வேணுமல தூள் போட்டா வாழ அழகா இருக்கும்.
ஏய் நவுறா.
அண்ணா,
எது?
நாளைக்கு
ஹாப்பி.
இரு.
மூடி மூடி.
ஆ
Happy birthday, happy birthday,
கைத்தட்டுமா?
Happy birthday to you.
One two happy.
Happy birthday to you.
டேய், உங்க
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
ஆ.
அன்பு வேணும், அறிவு வேணும், பண்பு வேணும், அறிவு வேணும்.
புகழ வேண்டும் எடுத்து
என்னத்த ஆயா ஆயாங்க ஆயா என்ன
ஆயாக்கு கூட, ஆயாக்கு கூட. லாஸ்டா இருக்கலாம். போ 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 தம்பி, கொண்டு கொடுத்து
அதான் இங்க கட்டினது தானே நான் வெடிக்கிறேன்.
ஊட்டி விடுங்க அவனுக்கு. கொடுக்கலாம்ல,
அப்புறமா ஆயா கொடுப்பா.
விபூதியாவது பூசிக்கலாம்ல. கேக் வெட்டுறதுக்கு முன்னாடியே பூசிட்டீங்களே.
இந்தா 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 இந்தா
நீ போ.
இந்தா
Happy birthday Happy birthday.
அத்தை கொடுத்துரு, அத்தை கொடு,
இரு இரு ஏய் இரு.
இறந்த
அத்தை
இதுவும் இதுவும் அதுவும்
ஆயாக்கு.
இந்தா ஆயா வேணாம்.
ம் எல்லாத்துக்கும் சின்ன கட் பண்ணி எல்லாத்துக்கும் தட்டு எடுத்துரு.
Happy birthday to you.
Gift லாஸ்டா தான் கொடுக்கணும்.
Happy birthday.
லாஸ்டா அக்கா கிஃப்ட் கொடுக்க போட்டுருங்க. லாஸ்டா ஆயிரம் ஒரு ஒரு ஆளா
அண்ணா அண்ணா கொஞ்சம் ஒரே ஒரு பீஸ் என்கிட்ட கூட ஒரே அண்ணா இரு இரு இரு
தம்பி தம்பி தூடு, நான் கட் பண்ணி கொடுத்துக்கிறேன். நிதர்சன் தள்ளு.
இருமாண்ணா.
இரு இரு அண்ணா ரோஸ் இரு இரு அண்ணா ஆகாட்டு. ஏய் எல்லாம் ஊட்டி விடுங்க. நானும் ஊட்டி விடணும். ஏய் நானும் ஊட்டி விடணும் கூட.
அதை கூட அதை விட்டு கூட விட்டு கூட அப்படியே விட்டு விடு.
அண்ணா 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 எனக்கு ஒரு தேவையில்ல.
யார் யார்?
ஏ ஏ ஏ இந்த பக்கம் நான் நான் கட் பண்ணி கொடுக்குறேன். இந்த பக்கம்
சித்தி
நான் தரேன்.
கை
சொல்லு.
அதனால
வெரி குட். நீ என்ன கொடுத்துருக்குற?
பென்னும் பென்சிலும் ரெண்டு பென்னு.
ஆ வெரி குட், வெரி குட்.
நான் வெளில போறேன்.
அடுத்து
எல்லாம் இந்த பையில போட்டு வைக்கிறதுதான்.
ஏய் சூப்பரா.
ஐயோ
நீ என்னடா கொடுக்குற? காட்டுறா, பிரிச்சு பிரிச்சு காட்டுறா கிஃப்ட.
அதாவது பிரிக்கணும், பிரிச்சுதான் போகலாம். பிரிச்சுதான்.
என்னதெல்லாம் பிரிக்க வேணாம், அப்படியே தெரியும்.
சூப்பர், thank you சொல்லு.
அடுத்து அடுத்து யாரு? கனிஷா.
அபர்ணா வா. போ அபர்ணா. ஐம்பது கிலோ கிஃப்ட் வச்சுல போ.
என்ன வேணும் அம்மாவுக்கு?
தரேன்டா. போ அபர்ணா.
கேக்கா? அண்ணன் எடுத்து, அம்மா கேக்கு தானே, அண்ணன் எடுத்துட்டு வருவான்.
அம்மாக்கு
ஏன் வாங்கி வந்து ஏ வா.
சாக்லேட் உனக்கு வேணுமா? இந்தா.
அம்மாக்கு. ஏய் யாராச்சும் போங்கப்பா.
சரி நீ சாப்பிடு, அம்மாவுக்கு நான் கொடுத்துறேன்.
யாராச்சும் போங்க.
நானே போ.
கத்தாதீங்கன்னு இப்பதான் சொன்னேன்.
யாராச்சும் போ.
Very good. என்னடா இருக்கும்?
பிரிக்கிட்டா பிரிக்கிட்டா?
பெஸ்ட் ஃப்ரெண்டு கொடுத்துருக்கான்டா. ஆ, கிட்ட போடு.
ஆஹா, என்னோட அப்புறம் இருக்கணும். அடுத்து கனியா.
உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு கொடுத்துருக்கான்.
நான் அப்பதான் பிரிக்க முடியாது, நான் அப்படிதான் பிரிப்பேன்.
வேணாம்.
குச்சி மிட்டாயி, ரொட்டி, நோ லெட்டர்.
என்னடா எழுதியிருக்கா? லெட்டர் எழுதி கொடுத்துருக்க.
எங்க அம்மா கேக்கு கேக்குது.
ஆ சரி, எடுத்துட்டு வரேன்.
ஆ,
ஆசினி அடிச்சு போடாத, உனக்கு வேணாம்ல.
உன்னையோட வெடிக்கிறேன்.
என்ன எழுதியிருக்கா?
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும்.
ஆ, இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்குமாடா உனக்கு?
அன்பு வேணும், அன்பு வேணும், அன்பு வேணும், அன்பு வேணும்.
வடிக்க அன்புள்ள இத தர்ணீஸ்.
ஆ, வெரி குட். சூப்பர் சூப்பர் தங்கா.
அடுத்து ஆபரணம்.
ஏ வெடிக்காதீங்க.
அடுத்து அபர்ணா. அடுத்த மோசிகா.
எங்க அம்மா கேக்கு கேட்டாங்க.
அடுத்தது அருணி. அடுத்து
வரேன்டா தங்க, எடுத்து வரேன்டா. ஆ,
அப்பா அப்பா
நாளா நான் லாஸ்டா கொடுப்பேன்.
என்னது சாக்லேட்டா? சூப்பர்.
கேட் கேட்
அடுத்து யாரு?
கிட்ட போய் நில்லுங்க.
மோசிகா, மோசிகா. கனிகா, கனிகா, மோசிகா.
அடிச்சு உன்கிட்ட இல்ல.
போ மோசிக்கா.
ஏ பெரி
பிரி பிரி பிரி.
அது எப்படி கொடுக்குது வர?
அம்மா ஹாப்பி பர்த்டே.
அத வாயை அடக்குங்கடா யாராவது.
இதுக்குள்ள
இங்கே காட்டு. சூப்பர். கலர் பென்சில் வாங்கியிருக்கா. கிட்ட போய் நில்லு, அண்ணன் கிட்ட போய் நில்லு. மௌசி, மௌசி, அண்ணன் கிட்ட போய் நில்லு.
அது போய் கிட்ட போய் நில்லு போ. எங்க அம்மாங்க.
சூப்பர்.
அடுத்த மோசிகா நீதான்.
இருமா வரேன்.
ஆ,
கொடுத்துட்டியா?
உள்ள போட்ட லாஸ்டா வச்சு
தரவே இல்லை இன்னும்.
தெரியும்.
போனான்.
அது எது பேப்பர் தான் கிடக்கு. நவுரு, நான் எனக்கு இந்த ஆ ஏய்,
இதுலயும் ஒரு பிள்ளை அடிச்சு வச்சிருக்க.
பவானி தான் அடுத்து.
போ, நான் லாஸ்டா தான் கொடுப்பேன். அவர் லாஸ்ட். ஏய், இத பாரு, லூசு தனமா பண்ணிட்டு இருக்குது.
ஏய்
அந்த பேப்பர் தான் நான் க்ளீன் பண்றேன்.
பேப்பர் தானவா?
இங்க பாரு. ஐயோ
கீழே போட்டுரு.
தூக்கி போடு மேல. ஒண்ணுமே இல்ல.
மிட்டாய் தான் உனக்கு.
ஆ,
நெக்ஸ்ட்
அடுத்தது.
அடுத்தது பல்லு கொடுத்தாச்சு.
ஏ, சாக்கு.
நான் கொடுத்துட்டேன்.
இன்னும் ரெண்டே பேர் தான்.
வா, இது ஒரு சாக்லேட் தான் எனக்கு.
ஏ கண்ணிய குடுக்கல. ஆ
இந்தாங்க, ஹாப்பி பர்த்டே.
Thank you.
அம்மா கேக்கு கட்டிச்சு.
அம்மா கேக்கு கேட்டுச்சாடி. இத வந்துட்டேன்டா தங்க பிள்ளை, உனக்கு இல்லாமையாடி.
என்னது அது?
கண்ணியா
எங்க இருக்கா கனியா கிஃப்ட்டுங்க?
இதெல்லாம் பேப்பர் உள்ள பேப்பர்.
எங்கடி உங்க அக்கா?
நல்லா அது வெளில போயிட்டு.
Nidharshan happy birthday.
Okay, super.
Next
கூடு. Next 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 நான் கொடுக்குறேன்.
ம்,
சித்தி, நான் என் ஃப்ரெண்டு வரல, தீபிகா.
அங்க நின்னு நின்னு சாக்லேட் சாப்பிட்டாங்க.
இந்தா. அத பிரிச்சு பாரு.
சாக்லேட் எல்லாம் கொட்டிட்டியாடா தட்டுல?
இல்ல இல்ல, இதே இருக்கு பாரு.
இதோ. ஆ.
மற்றொரு பேண்டு
ஐ, இது நிதேஷ் அண்ணா.
லெட்டரு லெட்டரு.
அதான் அது ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போங்க.
என்ன லெட்டர்னு பார்ப்போம்.
நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போக தனித்தம்மா மிட்டாய்
என்னது? ஏது?
வச்சிருந்தது.
நாளைக்கு எனக்கா?
ஆ, கனிஷா கொடுக்கல.
அதான்
ஒரு ஒரு பேப்பரும் வந்து இருக்கு.
எல்லாம் பேப்பர் பேப்பரா வச்சிருக்கேன்.
நிதர்சன் கலா அன்னை அண்ணா என் எனக்கும்
ரொம்ப
பிடிக்கும் பிடிக்குமா?
ஆஹா, எனக்கும் ரொம்ப பாட்டியை பிடிக்கும், பாட்டியை பிடிக்கும்.
நீ ஏதோ கண்ணுக்கே புரிய முடியாது. இனிய
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டா
இரு, படுறா படுறா, நீ படுறா.
இப்போதைக்கு உங்க அன்புள்ள நிரசன்.
ஓகே.
அடுத்தது
சாபீஸ் சாபீஸ் வருது.
இல்லாத முட்டாய்க்கு
எல்லாம் பேப்பர் சுத்தி சாக்லேட் சுத்தி வச்சிருக்காடா.
சாபீஸ் கடைசியா பிரிச்சு பாப்பா.
இல்லையே சாப்பிட்டு வந்தா.
இது பெரிய லெட்டரு, பெருசா இருக்கும் லெட்டரு.
ஐயோ, இது தரத்துக்குள்ள நாளைக்கு ஆயிட மாட்டேன்.
அன்புள்ள
இதுக்குள்ள பெருசா ஏ எல்லாம் ஒன்ன பத்தி தான் எழுதி வச்சிருக்கு. இது இந்தாண்டி அதை நீனே படிச்சிருக்க, நீ சுருக்கி வச்சிருக்காது.
நிதர்சன் அண்ணா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏய்
உன் உன்னை ரொம்ப பிடிக்கும்.
நாளைக்கு ஆயிடும்.
ம்?
எங்க
எட்டாவது
எட்டாவது
எட்டாவது போய் போய் நல்லா மார்க்கு மார்க்கு
எட்டாவது
வாங்கு.
எடு அண்ணா, நல்லா படிச்சு வேலைக்கு போனா.
வெரி குட். இருக்கிற கிஃப்ட்லயே சூப்பர் கிஃப்ட் கன்னியாவதா. கை தட்டுங்க. ஏ
லாஸ்டோடியா
சூப்பர்.
பாருங்க பாருங்க சித்தி, இன்னும் ரெண்டு தரணும்.
ஆ, கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாரும்.
என் கேக்
ஐயோ, இவங்க அம்மாவுக்கு கேக்கு வேணுமா அத்தை?
நாங்களாம் வாங்கிக்கவே இல்லை, அப்படியே வாய் நம்ம வாய் கிழிஞ்சிடும்.
கொஞ்சம் எடுத்து கொடுங்க அத்தை.
இத விரிச்சு ப- இத எடுத்துட்டு இத விரிச்சு பாரு அப்படியே.
அது என்ன கிஃப்ட்
எங்கடா அவ எங்கடா?
இந்தா இத கார பாரு.
பெரியவன் எங்க போனா?
டேய், என்னால பண்றாங்க?
நிதர்சன் கலா.
நிதர்சன் கலா.
இந்த கார் நல்லா இருக்கா?
சரி,
கார் நல்லா இருக்கா?
ஆ இரு வரேன்.
இந்தா தீபிகா, தீபிகா கிஃப்ட்.
ம்
ஒண்ணுல இரு
கால் பெரிய
என்ன ஊர்ந்ததை நான் என்ன குடுக்கல.
ஒண்ணுல இன்னும் அதிகமா இருக்கு.
எங்க அவ்வளவுதானே?
ஐயோ,
ஆட்டு
ஆ, ஆட்டுக்குள்ளார.
ஆட்டுக்குள்ளார இருக்கு.
அக்கா
இது தீபிகா ஃப்ரெண்டு கொடுத்ததா? இது ஒரு ஃப்ரெண்டு.
சித்தி சித்தி போய் தானே
அது வரல.
நிதர்சனம் கேக் வெட்டிட்டோம்ல.
கேக் வெட்டிட்டுண்டா இரு, அவங்க வரட்டாரு.
அது அப்படியே உள்ளார போடானே.
ஆ ஆ
கேக்கே
இது அப்படியே உள்ளார போடு.
விட்டா கேக் வெட்டிட்டோம்.
அண்ணா, இதை அப்படியே உள்ளார போடு.
பேப்பர் எல்லாம் பாரு தரையில. இப்ப எல்லாரும் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஏன் அதுல என்ன இருக்கு?
இந்தா, இது தீபிகா கிஃப்ட், பிரிச்சு பாரு.
இல்ல அவங்க அத்தை வந்து தானே அதுல சித்தி.
என்ன சித்தி
கொடுத்துட்டேன் எப்பயோ.
ஏ சிவானி எங்கடா போனா?
ஐயோ, அவங்க வந்து இங்க ரோட்டு
தெரியல.
யா
லூசானமா விளையாடுறாங்க.
அதுல எல்லாம் எதுலயுமே கலந்துக்க மாட்டதுல்ல.
அவங்க எப்பயோ வந்துட்டாங்க.
அவங்க அம்மா போனாங்க போயிருச்சு.
அதான் அப்படிதான் இது இருக்கு. நிதர்சன் கலா.
அத்தைக்கு கொடுக்கவே இல்லையா? ஆ கலா நிதர்சன்.
ஏம்மா கேக்கு
இந்த கையுள்ள குஞ்சு குஞ்சு போறது நேரம் அது. சாப்பீஸ்.
எல்லாம் சாப்பீஸ் தான் எடுத்து வச்சிருக்கு.
எல்லாத்தையும் நான் தான் பெருசா தந்தேன்.
இதுவா வந்து
அது டேய் டேய்
ஐயோ ஐயோ, அது நோச்சு கொடுத்துச்சு.
பைக்கில் இருக்கிறது.
எந்த எங்கடா?
அது இது இரு, அது உள்ளார போட்டு பாரு தலையில.
என்னோட வெட்டிட்டானடா.
அது அந்த
ஆ, தலையில போடுறான்.
கிரீடம். இந்த வாட்சி,
ஏய், இது என் பேர் எழுதிருக்கான்.
வாட்சி.
இந்த வாட்ச் கொள்ள.
ரூபா நீ கிஃப்ட் கொடு. சரி ஓகே, அவ்வளவுதானே கிஃப்ட்?
அப்புறம் அவ்வளவுதான்.
ஓகே பாய் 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 எல்லாத்துக்கும் பாய், thank you.
எனக்கு மட்டும்
Bye.
Thank you.
ஏய்.
சித்தி அம்மா கேக்கு.
ஐயோ இவனுக்கு ஏன் கேக் எடுத்து.